ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சாட்டர்டே என்ன ஸ்பெஷல்னால் வெஜிடபிள் பிரியாணி அண்ட் கத்திரிக்காய் கிரேவி தான் பண்ண போகிறோம். அதுக்கு என்ன இன்க்ரீடியன்ஸ் வேணும் நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். பாசுமதி அரிசி, தக்காளி, வெங்காயம், உருளைக்கிழங்கு, கேரட், பீன்ஸு, கத்திரிக்காய், அப்புறம் புளி தண்ணி, எண்ணெய், பச்சை மிளகா, எலுமிச்சை பழம், புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கிராம்பு, பட்டை, லவங்கம், சோம்பு, வேர்க்கடலை, அப்புறம் சோயா சங்க்ஸ், தேவையான அளவு உப்பு, தனியா பொடி, எள்ளு பொடி, மிளகாய்த்தூள், தயிரில் தான் பண்ண போகிறோம். எண்ணெய் ஃபஸ்ட்டு தேவையான அளவு போட்டுக்கலாம். அப்புறம் சோம்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் அது வெடிச்சோடனே பட்டை, கிராம்பு, லவங்கம் போட்டுக்கலாம். பொரிஞ்சி வர கொஞ்சம் ஸ்டேஜில் இது வெங்காயமும் போட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா அடிப்படிக்காமல் இருக்க கலரி விட்டுக்கிட்டே இருக்கலாம். நெக்ஸ்ட்டு பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். இப்போ இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறோம். இதையும் இப்போ நல்லா கலரி விட்டுக்கலாம். இப்போ அடுத்தது தக்காளி போட்டுக்கலாம். இப்போ இதையும் நல்லா கலரி விட்டுக்கலாம், அடி பிடிக்காம இருக்க. நெக்ஸ்ட்டு புதினா இலை சேர்த்துக்கலாம். இப்போ கேரட்டும் பீன்ஸும் போட்டுக்கலாம். இது கூடவே உருளைக்கிழங்கையும் நம்ம சேர்த்துக்கலாம். சிம்மில் வச்சுக்கலாம், அடி பிடிக்காம இருக்கிறதுக்காக. அடுத்தது சோயா சங்க்ஸையும் ஆட் பண்ணிக்கலாம். மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அளவு சேர்த்துக்கோங்க. எங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் சேர்த்துருக்கோம். தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போதைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடியும் சேர்த்துக்கலாம். லெமன் ஆஃப் லெமன் எடுத்து அதையும் புழிஞ்சு விட்டுக்கலாம். அப்புறம் தயிரும் சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இப்போ நல்லா கொதிச்சு வருது, பார்க்கவே உங்களுக்கு தெரியுது, நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. ஸோ இந்த டைமில் நம்ம ஊற வச்சிருந்த பாசுமதி அரிசியும் போட்டுக்கலாம். இப்போ நல்லா இது போட்டு ஈக்குவலாக நம்ம கலந்து விட்டுக்கலாம். அப்போதான் வந்து காரம் உப்பு எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகும் காய்கறிகளோட. செய்யறப்பவே செம்ம ஸ்மெல்லாக இருக்குங்க. சாப்பிட்றப்போ எப்படி இருக்குமோ தெரியல. உங்களுக்கு நான் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு. கொஞ்சம் எண்ணெயும் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம்.
இப்போ நம்ம விசிலும் போட்டாச்சு. இப்போ ரெண்டே ரெண்டு விசில் விடணும். ஏன்னா ரொம்ப வந்து விசில் விட்டாலும் குழஞ்சி போயிடும். ஸோ ரெண்டே ரெண்டு விசிலுக்கு தேவையான அளவு எண்ணெய் குத்திக்கலாம். சோம்பு போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு மிளகு போட்டுக்கலாம். அப்புறம் ஜீரகமும் போட்டுக்கலாம். அது கொஞ்சம் நல்லா வெரிஞ்சு வந்ததுக்கப்புறமா கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அப்புறம் வெங்காயமும் சேர்த்துக்கலாம். நல்லா இப்போ அதை வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அப்புறம் கட் பண்ணி வச்ச பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு இப்போ தக்காளியும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம நாலாக கட் பண்ணி வச்ச கத்திரிக்காயும் சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். இதுக்கு நம்ம கல் உப்பு சேர்க்குறோம். மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். அப்புறம் தனியா பொடியும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடியும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா நம்ம கலரி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணனே பாருங்கள், உங்களுக்கே தெரியும் கலர் சேஞ்ச் ஆகுறது. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம லெமனும் சேர்த்துக்கலாம். Half lemon, கொஞ்சோண்டு தயிரும் சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் நம்ம நல்லா கலரி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணனவே உங்களுக்கே தெரியும் டிஃப்ரென்ஸ், பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்குது. ஸோ இப்போ நம்ம புளி தண்ணி தான் இதுக்கு ரொம்ப முக்கியம். ஸோ இதை நல்லா சேர்த்துக்கலாம். இப்போ புளி தண்ணியும் விட்டுட்டு நம்ம நல்லா கலரி விட்டுக்கலாம். தேவையான அளவு கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம். நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம் கொஞ்ச நேரத்துக்கு. ஒரு 10 மினிட்ஸ் நல்லா கொதி வந்தோடனே பாருங்கள், இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ இந்த டைமில் நம்ம லாஸ்ட்டாக வந்து வேர்க்கடலையும் எள்ளு பொடியும் நம்ம வந்து கரைச்சி குத்திடணும் இதில். அப்போ தான் உங்களுக்கு அந்த திக்னஸாக இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சோண்டு தண்ணி விட்டு அதோட சேர்த்து கலக்கி விட்டுக்கலாம். அப்படி சேர்த்துக்கலாம். இப்போ கொத்தமல்லி எல்லாம் போட்டுக்கலாம். இப்போ லாஸ்ட்டாக கொஞ்சம் எண்ணெயும் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க நம்ம கத்திரிக்காய் கிரேவி. இது ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கொதிக்க விட்டுட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க நம்ம கத்திரிக்காய் கிரேவி ரெடி ஆயிடுச்சு.
நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. எப்படி இருக்கு பாருங்க, சாப்பிடவே யம்மியாக இருக்கும் போல். அதே மாதிரி கத்திரிக்காய் கிரேவியும் ரெடி ஆயிடுச்சு. செம்ம காம்பினேஷனுங்க இன்னைக்கு. நீங்களே பாருங்க, இதே மாதிரி உங்கள் பசங்க எல்லாருக்குமே ரெடி பண்ணி கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.